அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி ஆறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி, விசுவாவசு வருடம் தமிழ் மாதம் புரட்டாசி இருபதாம் நாள், இன்று திங்கள் கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் இடுக்கண் அழியாமை, குறள் அறுநூற்றி இருபத்தி மூன்று. இடும்பைக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பை படாதவர். தெளிவுரை: துன்பம் வந்தபோது அதற்காக மனம் வருந்தி கலங்காதவர் அந்த துன்பத்திற்கே துன்பம் உண்டாக்கி அதை வென்று விடுவர். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: மிதுனத்தில் குரு விளிம்பில், சிம்மத்தில் சுக்கிரன் கேது, கன்னியில் சூரியன், துலாமில் செவ்வாய், அதோடு கூட புதன், கும்பத்தில் ராகு, சனி மீனத்தில் வக்கரமாக, அதோடு கூட சந்திரன். கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று பெரியோர் நட்பு கிடைக்கும். தொழில் வளர்ச்சி, எதிர்பார்த்த உதவி இப்படியாக கிடைக்கும். இடமாற்றங்கள் செய்வீர்கள் என்று அக்கம் பக்கம் மட்டுமல்லாது வேலை செய்யும் இடங்களில் கூட பார்த்து பழக வேண்டும். சுற்றத்தாரின் எதிர்ப்புகள் உண்டாகும். கோச்சார நிலவரம்: பணத்தின் மீது ஆசை அதிகமாகும். எப்போதும் குழந்தைகளின் வாழ்க்கை பற்றிய பயம் இருந்து கொண்டே இருக்கும் இன்று நாள் முழுமைக்கும். வட்டி வரவு செலவு வழியான ஏமாற்றம் உண்டு இன்று. சில வருடங்கள் கழித்து வெளிநாட்டிலிருந்து வந்த உறவினர்கள் மற்றும் நண்பர்களை சந்திப்பீர்கள் இன்று. பிறரால் அவசரப்பட்டு செய்த காரியத்தால் வழக்கு பஞ்சாயத்துகளில் சிக்கிக்கொள்வது மாதிரியான கோச்சார நிலவரம். வழக்குகளில் சிக்கிக்கொள்ளும் வாய்ப்பு இருக்கிறது. பிறரால் அவசரப்பட்டு செய்த காரியத்தால் வழக்கு பஞ்சாயத்துகளில் சிக்கிக்கொள்வது மாதிரியான கோச்சார நிலவரம். வழக்குகளில் சிக்கிக்கொள்ளும் வாய்ப்பு வேறு தெரிகிறது. சற்று குழப்பமான காலமாகவே இருக்கும். காலம் தாழ்த்தி உண்ணும் நிலை உண்டாகும். திரைத்துறையில் ஆர்வம் ஏற்படும் என்று. உங்கள் வேலையை நேசித்து செய்யும் உங்களுக்கு சுயமரியாதைக்காக மிகுந்த போராட்டங்களை சந்திக்க நேரும். இருப்பினும் சமூகத்தில் நன்மதிப்புடன் இருப்பீர்கள். கவலை வேண்டாம். காசு இல்லாமல் தடைப்பட்டிருந்த வீட்டு கட்டுமான பணியை நண்பரின் பண உதவியால் மீண்டும் ஆரம்பிப்பீர்கள் என்று. உங்கள் மருமகன் இடையில் நிறுத்தின காவல்துறை ஐபிஎஸ் படிப்பை தொடர்ந்து முடித்து பயிற்சியில் சேர ஆயத்தமாவார் என்று. திருமண வாய்ப்புகள் ஏற்படும். மனைவி கிழக்கு திசையில் இருந்து வருவார்கள். சில குடும்பங்களில் சிக்கனமாக கோவிலில் திருமணத்தை செய்து வைக்கவும் ஏற்பாடுகள் செய்வீர்கள் என்று. பணப்புழக்கம் அதிகம் உண்டு என்று. இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் மஞ்சள் காமாலை, உள் உறுப்புகள் இயக்கம் சார் பிரச்சனைகள், ஈரல் வீக்கம் மற்றும் குறைகள், கொப்புளம், காது வலி, அமோனியா குறைபாட்டால் பதட்டம், இதய படபடப்பு, பாதம், கால் ஆணி, தசை தொடர்பான நோய்கள், வாயு கோளாறு இப்படியாக ஏற்படும். இன்று நீங்கள் நூலகம், பார்க், எலக்ட்ரிக் கடை, வங்கி, கல்வி நிலையம், கூட்டுறவு வங்கி, ராமர் கோயில், வணிக வளாகம், வீட்டு உபயோகப் பொருட்கள் கடை, கொரியர், நூலகம், பத்திரிகை அலுவலகம், ஜோதிடர் அலுவலகம், மறைவான பகுதிகள், பூங்கா இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று காமாட்சி, நிலா, மருது, மாதா, பழனி, சரவணன், கார்த்தி, அழகு, கௌரி, லாவண்யா, அம்பிகா, பிரீத்தி, ரித்திக் இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் நெல்லிக்காய், பாகற்காய், பீட்ரூட், கேரட், பீர்க்கங்காய், கோவைக்காய் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று சிவப்பு மற்றும் மஞ்சள் நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.